அதுல வந்து தனுஷ் கேரக்டர்ல அங்க ஒருத்தர் உண்மையாவே இருந்தார். அவர் சிவகுமார்னு பேரு, அண்ணன் தான் அவரு. அவங்க அண்ணன் நிர்மல் ஒருத்தர் இருந்தாரு. எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனா பேப்பரை பார்த்தா ஓடுவாங்க. என்னது, ஒரு பேப்பரை எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க அப்புறம் பதறுவாங்க. அவங்க அப்படி டென்ஷன்ல இருந்தாங்க. நான் நான் இந்த ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தேன். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பூமி தின அது பொதுப்பணித்துறைக்கு கணக்குல இருக்கு. பொதுப்பணித்துறைக்காரன் நோட்டீஸ் கொடுக்கல, இது செல்லாது, முதல்ல பயப்படாதீங்க. என்னது இது தெரியணும், அதுதான் அந்த நிர்வாகம் தெரியணும்னு நான் சொல்ல வரேன்.
செல்ல தெரியும்.
உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த நிர்வாகம் தெரியணும். அப்போ வருவாய்த்துறை தாய், எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் அதுல இருக்கலாம். அவங்கெல்லாம் டைட்டில் அவங்க கிட்ட கிடையாது. அவங்க டெம்பரவரி லீஸ். என்னது, அவங்க பர்பஸ் முடியுது, முடிய மாத்த போறாங்கன்னா திருப்பி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் பர்மிஷன் வாங்கணும். சகாய் ஐஏஎஸ் வந்து ஒரு கதை சொன்னார். மதுரையில நாங்கள் என்ன இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல வியாபாரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க உள்ளாட்சித்துறையை வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. நான் நான் போனால் காலி பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஒரு பிரச்சனையா இருந்தது. அப்புறம் நான் ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்தேன். நாங்கள் தான் இடம் கொடுத்தோம், அந்த பர்பஸுக்கு தான் இல்லைன்னு சொல்லி நான் நோட்டீஸ் உள்ளாட்சித்துறைக்கு கொடுத்தேன் அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில சொல்றாரு. அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். அதாவது பஸ் ஸ்டாண்டில் அவருக்கு உரிமை கிடையாது. ஆனா என் விதியை நீங்க மீறுறீங்க, நான் இடம் ஒப்படைச்சிருக்கேன், கலெக்டரா நான் இடத்த ஒப்படைச்சிருக்கேன், என் விதியை மீறுறீங்கன்னு சொல்லி அவர் நோட்டீஸ் கொடுத்ததா இருக்கு. அவருடைய யூடியூப்லயே ஒரு இடத்துல பேசுறாரு. அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் எல்லா நிலத்துக்கும் தாய். என்னது? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் எல்லா நிலத்துக்கும் தாய். யாரு அதுக்கு மேல எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அது கையில வச்சிருந்தாலும் அது டெம்பரரி ஹோல்டிங். அந்த பயனுக்காக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுக்குது. அந்த பயன் அவங்க முடிக்கிறாங்க இல்ல பயன்படுத்தலைன்னா திருப்பி வந்துடணும். சேலம் ஆத்தூர் பக்கத்துல ஒரு பஞ்சாயத்து, இந்த காயர் போர்டுன்னு ஒரு துறை இருக்கு. தேங்காய் தேங்காய் நாறு உரிக்கிறது இந்த போர்டு இருக்கு.
உரிக்கிறது, கயிறு உரிக்கிறது,
இந்த காந்தி பல்கலை காந்தி பிலாசபி எல்லாம் அறுபது எழுபதுகள்ல ஒரு இதுல இருந்தது. முதலாளித்துவம்லாம் அப்போ வரல. அப்போ அதில் தான் பிரெயின் வாஷ் செஞ்சாங்க கிராமத்துல. அப்போ நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த காயர் போர்டில் காயர் போர்டில் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி கிராமங்கள்ல இடத்த ஒதுக்கிட்டாங்க. கிராம நத்தத்துல ஒரு பகுதியை காயர் போர்டுக்காக ஒதுக்கிட்டாங்க. நத்த நிலவரி திட்டத்துக்கு வந்த அதிகாரி அதை காயர் போர்டுக்கு பேருக்கு போட்டு போயிட்டான். அதுல குடியிருப்பு ஆகி போச்சு. இப்போ வரைக்கும் பட்டா கிடைக்கல. இது கணக்குல காயர் போர்டு.
கிடைக்கல.
அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டே இப்ப இயங்குற அந்த ஊர்ல. என்னது இடம் காயர் போர்டு. என்னது?
இடம் காயல்.
இடம் காயர் போர்டு. ஊ நாற்பது ஐம்பது வருஷமா வீடு தெருவெல்லாம் இருக்கு சார், இதுக்கு ஏதாவது ஒரு பட்டா வழி பண்ணுங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நான் தான் சொன்னேன், காயர் போர்டுக்கு போட்டு காயர் போர்டுக்கிட்ட இருந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்த ஜியோவை தேடி எடுத்துட்டேன். திருப்பி காயர் போர்டு வேணாம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்கணும்ல, பயன்படுத்தல, அந்த காயர் போர்டு டிபார்ட்மெண்ட்டே காணும். ரைட்டுங்களா? இதுதான் ப்ரொசீஜர் ஐயா. அவங்க காணோம். கலெக்டர் நீங்க நினைச்சா திருப்பி எடுத்துக்கலாம். அந்த ரெஃபரன்ஸும் எடுத்து கலெக்டர்கிட்டே கொடுத்து அதுக்கப்புறம் அந்த டிஆர்ஓ நேரடியாக வந்து விசாரிச்சு அவங்கள பாராட்டியிருக்காரு. என்னது சார், எங்களுக்கே பிரச்சனை எப்படி முடிக்கிறது தெரியல, நாங்களே திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த நோட்டீஸை பார்த்து பாராட்டுறேன். அந்த சங்க அந்த சங்க தலைவரை பாராட்டுறேன்னு சொன்னார். பாயிண்ட் நம்ம தான் எடுத்து கொடுக்குறோம், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் தேவைப்பட்டா விதி மீறினா திருப்பி எடுத்துக்கலாம். எந்த அரசு துறையிலையும் இருந்தா எடுத்துக்கலாம் அப்படின்றத நீங்க பார்த்துக்கணும். அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆரம்பத்துல வருவாய் கழகமாக இருந்தது. ரெவன்யூ போர்டாக வெள்ளக்காரங்க காலத்துல இருந்தது. ரெவன்யூ போர்டு வருவாய் கழகம் வருவாய் கழகமாக இருந்தது. கலைஞர் அவர்கள் ஆட்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகள்ல வருவாய் கழகத்தை உடைக்கப்பட்டு ஐந்து தனித்தனி துறைகளாக அது மாறுகிறது. தமிழகத்துல நில நிர்வாகத்துல இருக்கிறத பட்டி பார்த்தது, இல்லாததை உடைச்சது, புதுசா உருவாக்குனது, ரைட்டுங்களா, சரி பண்ணது, ஸ்ட்ராட்டஜி போட்டது, சட்டத்தை திருத்தினது எல்லாம் எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ஒன்பதுக்குள்ள கலைஞரோட காலத்துல தான். அவர் போட்ட அந்த பேஸ் இருக்குல்ல பிரேமு, அதுக்குள்ளதான் எம்ஜிஆர் ஆட்சி பண்ணார். மாற்ற முடியல. இப்பவும் மாத்தணும்னு தான் பிரேம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பழைய பிரேமை மாற்ற முடியல. என்னது பழைய பிரேமை மாற்ற முடியல. எல்லாமே புதுசா மாறுச்சு. வேற மாதிரி இருந்ததெல்லாம் புதுசா மாறுச்சு. கலைஞர் பீரியட்ல எல்லாமே புதுசா மாறுச்சு. அதுல இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அஞ்சா மாறுச்சு. என்னது போர்டா இருந்தது அஞ்சா மாறுச்சு. அதுல நம்பர் ஒன்னு இப்போ உங்க கண்ணுக்கு தெரிகிற வருவாய்த்துறை பேரிடர் மேலாண்மை துறை. ஆ இதுதான் இந்த அஞ்சு நினைச்சிடாதீங்க. இவங்க வேலை என்னன்னா, ஒரு ஹோட்டல் நடத்துறீங்க, ஹோட்டலுக்குள்ள கிச்சன் ஒரு இடத்துல இருக்கும். சும்மா தோசை கீசை போறதுக்கு ஒரு இடத்துல இருக்கும், தோசை ஆம்லேட்டு இதெல்லாம் போட. அப்புறம் மெயினா வேற இடத்துல சமைச்சதுல இருந்து வச்சிருவாங்க. மெயின் கிச்சன் வேற இடத்துல இருக்கும், எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க சாப்பாட்டுக்கு. இங்க இங்க டின்னில வந்து கூடையில வந்து அந்த கூடையில வந்து இறங்கிடுச்சு சாப்பாடு, குழம்பெல்லாம் வந்து இறங்கிச்சுதான் இதை இப்போ தூக்கி வச்ச மாதிரி வச்சிருவாங்க. ரைட்டா? அதை எடுத்துட்டு வந்து வரவங்களுக்கு பரிமாறுற வேலை தான் என்னது இந்த பரிமாறுற வேலை தான் வருவாய் பேரிடர் துறை பண்றாங்க. என்ன பண்றாங்க?
வருவாய் பேர்.
சமைச்சு எடுத்துட்டு வந்து கொட்டி வச்சதை தான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ரைட்டுங்களா? சப்ளையர்கிட்ட போய் நீங்க சொல்றீங்க, சாப்பாட்டுல உப்பு இல்லை, சாப்பாட்டுல உப்பு இல்லை அப்படின்னு சப்ளையர் என்ன சொல்லுவாரு?
பாஸ்கர்.
சொல்லதான் செய்வார். யார்கிட்ட சொல்லுவாரு? கிச்சன்ல. மறுபடியும் வர்றாரு சப்ளையர், உப்பு இல்ல உப்பு இல்ல. இவ்வளவுதான் தாசில்தாரோட வேலை. என்னது? ஆனா தாசில்தார் தான் உள்ள சாம்பார்ல போய் உப்பை போட்டு கலக்குவாருன்னு சொல்லி ஐயா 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 இதை பண்ணி கொடுங்க அவருக்கு இல்ல. என்னது?
இல்லை.
ஒன்லி சப்ளையர் கிட்ட சண்டை போட்டுக்கிறீங்க. என்னது?
சப்ளை.
அவங்க மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. என்ன பண்றாங்க? மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. சாம்பார் இருந்தா கொடுப்பாங்க, சாம்பார்ல இல்ல புதுசா உற்பத்தி பண்ணணும்னா அவர் மேல எழுதி அதுக்கப்புறம் கிச்சனுக்கு போகணும். கிச்சனுக்கு போற துறை ஆர்டிஓல இருந்து ஆரம்பிக்குது. என்னது?
ஆடியோ.
கிச்சனுக்கு போற துறை என்ன இருக்கு? ஆர்டிஓல இருந்து ஆரம்பிக்குது. அவங்க மூளையா செயல்பட்டு கை கால்களா இவங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? தாசில்தார். அதே போல வட்டாட்சியர் அலுவலகத்துல நில அளவையில ஒரு துறை இருக்கு, சர்வே டிபார்ட்மெண்ட்.
சரி.
அவர் வட்டாட்சியர் ஆபீஸ்ல அவரும் உள்ள இருப்பார் தாசில்தாரை கட்டுப்பட்டு. ஆனா அவர் தனித்துறை. என்னது?
தனித்துறை.
நில அளவைத்துறை. முதல்ல வருவாய் பேரின்மை துறை,
ரெண்டாவது நில அளவு.
நில அளவைத்துறை. தமிழ்நாட்டுல எந்த ஒரு முழு பகுதியோ ஒரு ஒரு பகுதியோ ஏதோ ஒரு பகுதியோ அளவை மேற்கொள்ள வேண்டும் என்றால் வந்து அளவை மேற்கொண்டு ரீசர்வே செய்து ஆவணங்களை உருவாக்கி ஆப்பதிவேடுகளை உருவாக்கி கணக்குகளை உருவாக்கி நிலவரி திட்டம் கணக்குகளை எல்லாம் உருவாக்கி பண்ணி தருவாங்க.
நில
அதுக்கு அளக்கிற வேலையை அவங்க பார்ப்பாங்க. என்ன பார்ப்பாங்க?
அளக்கிற.
அளக்கிற வேலையை அவங்க பார்ப்பாங்க. அளந்து ரிப்போர்ட்டை வருவாய்த்துறைகிட்ட கொடுப்பாங்க.
வருவாய்த்துறை கண்ட்ரோலர் சார் இருப்பாங்க.
இல்லை, அதுதான் உங்களுக்கு தெரியல. அதான் இல்லை, வருவாய்த்துறை கண்ட்ரோல் கிடையாது.
சரி.
கிளியரா புரிஞ்சுக்கோங்க. வட்டாட்சியர் அலுவலகத்துல இருக்கிற சர்வேயர் ஒரு ஹெட் சர்வேயரும் ஒரு மூணு நாலு பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு கண்ட்ரோலு மாவட்டத்தில் இருக்கிற ஏடி, அவங்களுக்கு கண்ட்ரோலு மாவட்டத்தில் இருக்கிற ஏடி, அடிஷனல் டைரக்டர், இது டைரக்டர், கூடுதல் இயக்குனர், உதவி இயக்குனர், அசிஸ்டன்ட் இயக்குனர்,
ஏழு. கூடுதல். நில அளவு.
ரைட்டுங்களா? தாசில்தார் கிடையாது. ரெண்டு பேரும் ஆனா மக்கள்கிட்ட ஜாயிண்டா வேலை செய்யறாங்க. என்னது? ரெண்டு பேரும் ஜாயிண்டா வேலை செய்யறாங்க. எதுக்காக வேலை செய்யறாங்க? அதாவது சர்வேவை நம்ம ரெண்டா பிரிக்கணும். ஒரு மெகா சர்வே பண்ணி நிலவரி திட்டம் பண்ணா அது ஒரு வகை மெகா சர்வே.
மெகா ஒரு சர்வே பண்ணுனா, சர்வே சட்டம், என்னது சர்வே சட்டம், சர்வே பண்ணா அது கெசட்ல பப்ளிகேஷன் பண்ணணும், முடிச்சா கெசட்ல பப்ளிகேஷன் பண்ணணும். சட்டப்படி அந்த ஒரே இடத்துக்கு ரெண்டு மூணு பேர் பிரச்சனை பண்ணாங்கன்னா சர்வே சட்டம் ஒன்பது ஏ பத்து படி கூப்பிட்டு விசாரிச்சு யார் உரிமையாளர்னு பஞ்சாயத்து பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நிலத்தை அளக்கணும். இதெல்லாம் அந்த சட்டத்துல அளந்து முடிச்சு வரைபடம் தயாரிச்சாச்சு. அளந்து முடிச்சு தயாரிச்ச வரைபடத்தை மூணு வருஷத்துக்குள்ள எந்த கரெக்ஷன் எதுவும் வரலன்னா அதுவே சாஸ்வதம், அதுவே நிரந்தரம், அதுவே அதுவே சாஸ்வதம், அதுவே நிரந்தரம். அதை திருத்த முடியாது. அடுத்து திருத்தணும்னா கெசட்ல தான் போடணும். என்ன பண்ணணும்? அடுத்து திருத்தணும்னா கெசட்ல தான் போடணும். அதான் சட்டம் சொல்லுது. சார் அப்படி இருந்தா ஒருத்தர் வந்து அடுத்து தன்னோட இடத்த விற்பாரு, பாகப்பிரிவினை பண்ணுவாரு, வாரிசு முறைப்படி மாறும். அப்ப அதெல்லாம் உட்பிரிவு பண்ணணும், அதெல்லாம் அளக்கணும், அதெல்லாம் பேர் எழுதணுமே சார் அப்படின்றதுல அது என்ன சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு பேரு மெயின்டெனன்ஸ்.